தூரத்தில் நீலவானம், துயரத்தில் நீயும் நானும், தூங்காமல் விழித்த போதும் துக்கத்தில் நீரும் எரியும். காதல் ஒரு கடலென வந்தது, காற்றின் கைகளை தடவியது. நேரம் என்னை சாய்க்கும்போது நெருப்பாய் மனதை கொதிக்க வைத்தது. என்னைப்போல் நீயும் இல்லை, உன்னைப் போல் நானும் இல்லை, அட தன்னைப்போல் காதலும் இல்லை. ஊமை சாட்சியாக வெண்ணிலா கண்களுக்குள் ஒரு கவிதை எழுதி வைக்கும். உரசும் உதடுகள் பேசும்போது மரணம் மட்டும் காதலை வாழ வைக்கும். சிற்பத்தின் சீரிளமை சிந்தனையின் பெருமை, நிலவின் புன்னகை நினைவுகளை கொல்லும் வறுமை. நீ நீயாக இருக்கும்போது காதல் உன்னை நெருங்காது. காதல் உன்னை அணைக்கும் போது நீயாக இருக்க முடியாது. ஏனெனில், காதல் உன்னை வேறு ஏதோ ஒன்றாக மாற்றிவிடும். அல்லது வேறு ஏதோ ஒன்று உன்னை காதலாக மாற்றிவிடும்.